இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.7ல் 5th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் பெருக்குத் தொடர் வரிசையின் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக பாருங்கள், கொஷின் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? உறுப்புகளோட எண்ணிக்கை. உறுப்புகள் எண்ணிக்கைன்னாவே முதல் உறுப்பு ஏ எடுத்துப்போம். இப்போ பொது விகிதம் ஆர் கண்டுபிடிச்சிட்டு இப்போ கடைசியாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கடைசி மதிப்பு வந்து நம்ம என் அப்படின்னு எடுப்போமா? எடுத்து இது பொது உறுப்புன்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை அப்ளை பண்ணாங்கன்னா இதனோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றது தெரிஞ்சிருமா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொஸ்டின் கொடுத்துட்டாங்க நமக்கு? 4, 8, 16, எக்ஸட்ரா 8192 கொடுத்துட்டாங்க. இதில் என்ன நம்ம கேட்குறாங்க? பெருக்கு தொடர் வரிசையோட உள்ள வந்து உறுப்போட எண்ணிக்கை. இது பெருக்கு தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. இதில் இருக்கிற உறுப்போட எண்ணிக்கை எத்தனை அப்படின்றது கேட்குறாங்களா? ஃபஸ்ட்டு ஏவோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? முதல் உறுப்பு ஏ. முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? 4. அடுத்து பாருங்கள், பொது விகிதம் ஆர். பொது விகிதம் ஆறுன்னும் போது T2 divide by T1 எடுப்போமா? இது T2, இது T1, இது T3. பாருங்க, இப்போ T2ஓட மதிப்பு என்ன? 8 டிவைட் பை T1 மதிப்பு என்ன? 4. இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு நாங்க நாங்க ரெண்டு நாங்க 8. அப்போ ஆறோட மதிப்பு என்ன? பொது விகிதம் 2. இப்போ நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த 8192. இது என்னன்னு நம்ம எடுக்கூடாது. ஏன்னா மொத்தம் நமக்கு பெருத்தொற்ற வரிசை அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்மளை எண்ணிக்கை தான் கேட்குறாங்களே. அப்போ எண்ணிக்கை போது நம்ம டிஎன், சரிங்களா? டிஎன் பொது உறுப்பு டிஎன் 8192. நாம் கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு இந்த என்னோட மதிப்பு தான், சரிங்களா? இப்போது பொது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். TN equal AR power n minus 1. இப்போ டிஎனோட மதிப்பு என்ன கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, 8192 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 4 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2. அப்போது 2 பவர் n minus 1 அப்படியே வந்துடும், சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கில் இந்த 4 இருக்குது. இந்த பெருக்கில் இருக்கிற 4 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போது 8192 டிவைட் பை 4ன்னு வரும். ஈக்குவல் 2இன் அடுக்கு n minus 1. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு நாங்க நாங்க ரெண்டு நாங்க 8. அடுத்து பாருங்க, இங்கே 1க்கு இது 4ஐ விட சின்னதாக கட்டினா 1 இங்கே பக்கம் கொடுத்துக்கலாம். இன்னும் மாற்றி எழுதும் போது நாங்கள் மேலே ஒரு 0 சேர்த்திட்டு இந்த 1 கொடுக்கணும், சரிங்களா? அப்போ 19ன்னு வருமா? அப்போ 19ன்னும் போது 19 எத்தனை நாள் இருக்குது? நாங்க நாங்க 16, மீதி 3. 32 எத்தனை நாள் இருக்குது? 8 இன்ட்டு 4 34. 2048ன்னு வருமா? ஈக்குவல் 2இன் அடுக்கு n minus 1, சரிங்களா? இங்கே சென்டரில் வரும்போது இங்கே கீழே இருக்கிற நம்பரை விட சின்னதாக இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த நம்பர் நம்ம பக்கம் கொடுப்போம். மாற்றி கொடுக்கும்போது இங்கே 0 ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் கொடுக்கணும்.
இப்போ வந்து 2048 இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து சுருக்கும் போது பாருங்கள், 2048 வகுக்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டால் போடும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, இந்த ஜீரோவுக்கு இப்போ ஜீரோங்க அப்படியே வந்துடும். 4 எத்தனை ரெண்டு இருக்குது? 2 2 4. 8ல் வந்து 4 2 இருக்குது, அப்போ 4 2 8. மறுபடியும் ரெண்டால் போடலாமா? ரெண்டில் போடும்போது இங்கே 10 இருக்குது. அப்போது 5 இன்ட்டு 2 10, இப்போ 2 ஓ ரெண்டு ரெண்டு 4 2 2 இருக்குது, 2 2 4 டிவைட் பை மறுபடியும் ரெண்டால் கொடுக்கும்போது 5ல் 2 2 இருக்குது, 2 2 4, மீதி 1. 11ல் வந்து 5 2 இருக்குது, 5 2 10, மீதி 1. 12ல் வந்து 6 2 இருக்குது, இப்போ 6 2 12. மறுபடியும் ரெண்டு கொண்டு வகுக்கும் போது ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு 4, மீதி 1 இருக்குது, 1 கொடுத்து 16. 16ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16. டிவைட் பை மறுபடியும் ரெண்டால் கொடுக்கும்போது 6 2 12, 8ல் வந்து 4 2 இருக்குது, 4 2 8. திரும்ப ரெண்டில் தரலாமா? 3 2 6, 2 2 4. திரும்ப ரெண்டில் கொடுக்கும்போது 3ல் ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி 1. 12ல் 6 2 இருக்குது, அப்போ 6 2 12. மறுபடியும் ரெண்டு கொண்டு கொடுக்கும்போது 16ல் 8 2 இருக்குது, 8 2 16. திரும்ப ரெண்டால் தரலாமா? ரெண்டால் கொடுக்கும்போது 4 2 8. திரும்ப ரெண்டு கொண்டு கொடுத்தாங்கன்னா 2 2 4. திரும்ப ரெண்டுன்னும் போது 2, ஓ ரெண்டு ரெண்டு, கடைசியாக 1 வர வரைக்கும் போடணும். சரிங்களா? முதல்ல ரெண்டில் போடுங்க. ரெண்டில் போட முடியாத பட்சத்தில் நீங்கள் மூணில் மாற்றி போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ரெண்டில் வந்து வகுக்க முடியாது. ஸோ நம்பரை பார்த்து அதை தகுந்த மாற்றி வகுத்துக்கோங்க. அப்போ வந்து இங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 11 2 இருக்குது. இந்த 11 2 இருக்கிறத நம்ம எப்படி எழுதலாம்னா ரெண்டின் அடுக்கு 11 எழுதலாமா? இதுக்கு மீனிங் வந்து இப்போ ரெண்டு வந்து 11 தடவை பெருக்கினாங்கன்னா நமக்கு 2048 கிடைக்கும். ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு n-1. இங்கே ரெண்டு பக்கமும் ரெண்டு வந்து காமனாக இருக்கா? அப்போது கேன்சல் பண்ணும்போது மீன் இது இந்த காமனாக இருக்கிறத விட்டுட்டு மேலே அடுக்கில் இருக்கிறத மட்டும் நமக்கு எந்த மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ அடுக்கு மட்டும் நம்ம எடுத்து எழுதும் போது ஸ்டெப் நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க. இங்கே என்ன வரும்? 11 வரும். ஈக்குவல் மேலே இங்கே இருக்கிறது அடுக்கு n-1, அடுக்கு மட்டும் எடுத்து எழுத போகிறோம். ஏன் நமக்கு என்னோட மதிப்பு மட்டும் கிடைச்சா போதும். இப்போ இந்த பக்கம் -1 இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது +1 மாறுமா? 11 + 1 வரும், ஈக்குவல் என். 11ஐயும் 1ஐயும் கூட்டினாங்கன்னா என்ன வரும் நமக்கு? 12. அப்போ என்னோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 12. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், 1/3, 1/9, 1/27, எக்ஸட்ரா 1 டிவைட் பை 2187. சரிங்களா? இதுக்கு வந்து எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, சேம் அதே போல் தான். இதில் முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? 1/3. அடுத்து பொது விகிதம் என்னும் போது T2 divide by T1 எடுப்போம். T2ஓட வேல்யூ என்ன? 1 டிவைட் பை 9. T1ஓட வேல்யூ என்ன? 1/3. இப்போ 1/3. இந்த 1/9 அப்படியே இருக்கட்டும். இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த 1/3 பெருக்கில் மேலே மாதிரி வரும்போது அந்த தொகுதி பகுதியாகும், பகுதி தொகுதியாகுமா? அப்போ என்ன வரும்? 3 டிவைட் பை 1 வருமா? இப்போ ஒரு மூணு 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 ஒன்பது.
அப்போ பெருக்கும் போது 1 இன்ட்டு 1 1, 3 இன்ட்டு 1 3. இப்போ 1 பை 3 வரும். அது பொது விகிதம். ஆரோட மதிப்பு 1 டிவைட் பை 3. அடுத்து பாருங்க, கடைசி உறுப்பு என்ன எடுப்போம்? டிஎன் எடுப்போமா? TN equal 1 divide by 2187. இப்போ இதை வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பொது உறுப்பு நம்ம வந்து நீங்கள் பொது உறுப்புன்னு எழுதினாலும் சரி, இல்லை பெருக்கு தொடர் வரிசையின் பொது உறுப்பு காணல் அப்படின்னு ஃபுல்லாக எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, சரிங்களா? Formula TN equal AR power n minus 1. டிஎனோட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை 2187 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை 3 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? சேம் 1 பை 3 அடுக்கு என் மைனஸ் 1, சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கலுக்கு அந்த 1 பை 3 இந்த ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வருமா? வகுத்தில் மாறுமா? அப்போது 1 டிவைட் பை 2187 வகுத்தல் 1 டிவைட் பை 3 ஈக்குவல் இங்கே என்ன இருக்கும்? 1 பை 3 பவர் என் மைனஸ் 1 மட்டும் வரும். இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற டைம் பெருக்கலாம் மாதிரி மேலே போகும்போது மேலே 1 டிவைட் பை 2187 அப்படியே வந்துடும். இன்ட்டு இந்த 1 பை 3ஆக இருக்கிறது 3 பை 1 வருமா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு, 21 எத்தனை மூணு இருக்குது? 7 மூணு 21. இப்போ 8இல் வந்து 2 3 இருக்கா? 2 3 6, மீதி வந்து 2 இருக்குது. 27 எத்தனை மூணு இருக்குது? 9 7 27. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ ஈக்குவல் 1 டிவைட் பை 3 இன்ட்டு என் மைனஸ் 1. இப்போ எடுத்து தான் 1 இன்ட்டு 1 1 டிவைட் பை 729 இன்ட்டு 1 729 தான். ஈக்குவல் 1 டிவைட் பை 3 இன்ட்டு பவர் என் மைனஸ் 1. இப்போ இந்த 729 வகுக்கலாமா? இது சுருக்கும் போது பாருங்க, 729. இப்போ 9 இருக்கிறதுனால லாஸ்ட்டாக 3ஆல் வகுக்கலாம். இப்போ 7 எத்தனை மூணு இருக்குது? 2 3 இருக்குது. 2 3 6, மீதி 1. அடுத்து இந்த 1 பக்கம் கொடுக்கும்போது 12. 12இல் எத்தனை மூணு இருக்குது? 4 3 12. 3இல் 9இல் வந்து 3 3 9. அடுத்து இதையும் 3ஆல் கொடுக்கலாம். 24இல் எத்தனை மூணு இருக்குது? 8 3 24. இப்போ ஒரே 3 தான் இருக்குது. ஒரு 3 3. இப்போ இதையும் 3ஆல் கொடுக்கும்போது இப்போ 8இல் எத்தனை மூணு இருக்குது? 2 3 இருக்கா? இப்போ 2 3 6, மீதி 2. 21இல் எத்தனை மூணு இருக்குது? 7 3 இருக்கா? இப்போ 7 3 21. அடுத்து மறுபடியும் 3ஆல் கொடுக்கலாம். 3ஆல் கொடுக்கும்போது 20இல் எத்தனை மூணு இருக்குது? 9 இன்ட்டு 3 27. மறுபடியும் 3 தரலாமா? 3 3 9. இப்போ அடுத்து ஒரு 3 3. இப்போ எத்தனை மூணு இருக்குது? 3 2 3 4 5 6 3 இருக்குது. அப்போ இந்த 729 எப்படி எழுதலாம்? 1 டிவைட் பை 3இன் அடுக்கு 6ன்னு எழுதலாமா? ஈக்குவல் 1 டிவைட் பை 3 இன்ட்டு பவரில் என் மைனஸ் 1.
இப்போது 3 அடுக்கு 6. இப்போ 1 அதே போல் 6 தடவை பெருக்குனாலுமே நமக்கு அதே 1 தான் கிடைக்கும். அப்போ இது வந்து நம்ம ஹோலில் எழுதிக்கலாமா? இப்போ 1 டிவைட் பை 3 அடுக்கு 6 ஈக்குவல் 1 டிவைட் பை 3 அடுக்கு n minus 1. ஏன்னா இப்போ இந்த 6 உள்ளே கொண்டு பெருக்குனாலும் 1 வந்து 6 தடவை பெருக்குனா அதே 1 தான் கிடைக்கும். 3 6 தடவை பெருக்குனா 729. இப்போ நமக்கு என்னோட மதிப்பு தான் வேணும். இப்போ அடுக்கை மட்டும் எடுத்து நான் பிரதியிடலாமா? இப்போ அடுக்கு பிரதியிடும் போது என்னாகும்? இங்கே என்ன இருக்குது? 6 ஈக்குவல் இங்கே n minus 1. நமக்கு என்னோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இந்த பக்கம் மைனஸ் 1 இருக்கிறது இந்த பக்கம் ப்ளஸ் 1 மாறுமா? இப்போ 6 மைனஸ் 1 சரி ப்ளஸ் 1 ஈக்குவல் என்னென்னு வருமா? இப்போ 6 1 கூட்டினா 7. அப்போ என்னோட மதிப்பு என்ன? 7. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எண்ணின் மதிப்பு எண்ணிக்கை வந்து 7.